வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு faucet earning site உண்டு. கிட்டத்தட்ட 25 கரன்சி இதில் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இதில் 25 கரன்சியில் ஏதாவது ஒரு கரன்சியை நீங்கள் வித்ட்ரா பண்ணலாம். இது கொஞ்சம் லாங் டேர்மாக ரன் பண்ணுற ஒரு சைடு உண்டு. வித்ட்ரோல் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ இதில் ஃப்ரீயாக நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஸோ நிறைய டெலிகிராம் அது இதுன்ட்டுலாம் பார்த்து கொண்டிருக்கோம். ஆனால் நாள் ஆச்சு இந்த ஃபாசட் சம்மந்தமாக பார்த்து. ஸோ இந்த சைடு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் போய் கொண்டிருக்க சைடு. இந்த சைட்டில் வந்து வித்ட்ரோலும் பிரச்சனை இல்லை. ஸோ இதில் வந்து பிடிசி, ஃபாசட் கிளைம், சர்வே, அடுத்து டவுன்லோட், கேம் ஆப், அது எல்லாம் நிறைய டாஸ்க்குகள் இருக்குது. எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணி கொள்ளலாம். ஸோ இதில் என்ன மாதிரி ஏர்ன் பண்ணுறன்றது தான் பார்க்க போகிறோம். முதல்ல எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறன்றதை பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ரைட், இப்போ வீடியோவுக்கு போவோம். லிங்க் வந்து வீடியோக்கு கீழேயும் இருக்குது, டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், க்ரியேட் அக்கௌண்ட்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி தான் வரும். இதில் கெட் ஸ்டார்ட்ன்றதை கொடுத்து நான் காட்டுறேன்னு பாருங்களேன். ஓகே, இதில் வந்து முதல்ல உங்களோட நேம், இமெயில் அட்ரஸ், பாஸ்வேர்டு, அதே பாஸ்வேர்டை கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அல்லது உங்களோட ஜிமெயிலை கொடுத்து செய்யலாம். அல்லது உங்களோட எக்ஸ் அக்கௌண்ட், அதாவது ட்விட்டர் அக்கௌண்ட்டை கொடுத்து நீங்கள் சைன்அப் பண்ணலாம். ஸோ ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு பிறகு லாகின் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு வெரிஃபிகேஷன் இமெயில் எதுவும் வந்தால் வெரிஃபை பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இப்போ லாகின் பண்ணிக்கொள்ளுவோம். ஸோ லாகின் பண்ணோன்னு இப்படி தான் இருக்கும். இந்த கண்டினியூன்றதை கொடுத்துட்டு இதில் வந்து நீங்கள் இந்த கொயினில் கலெக்ட் பண்ணுறது தான் உங்களோட வேலை. இதில் ஒவ்வொரு டாஸ்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி இந்த கொயின்களை கலெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து பாருங்கள், இந்த இருக்குது மேலே கொயின். ஸோ அதான் நாங்கள் கலெக்ட் பண்ணுற காயின்ஸ். இந்த 3 டேஷ் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா பிடிசி அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து சின்ன சின்ன அட்வர்டைஸ்மெண்ட்கள் அதில் வாட்ச் பண்ணலாம். அதாவது window ad, surfing, video ad எல்லாம் இருக்கும். ஸோ அதில் கிளிக் பண்ணி நீங்கள் இந்த வீடியோ ஆட் இது எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளலாம். இதில் ஒவ்வொரு அட்டுகள் எத்தனை இருக்குன்றது இதில் இருக்கும். ஒவ்வொரு அட்டுக்கும் எத்தனை காயின்ஸ் கிடைக்குமென்றது நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இதில் வந்து லெவல் ஒவ்வொரு லெவலுக்கு தந்தாங்க, ஆஃபர் இருக்குது, ஷார்ட் லிங்க் இருக்குது. ஓகே, சேலஞ்சஸ் எல்லாம் தந்திருக்காங்க. அடுத்தது விண்டோ, அடுத்த ரெஃபரல் லிங்க் வந்து இதுக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த ரெஃபரல் லிங்கை ஷேர் பண்ணுறதன் மூலமாக அடிஷ்னலாக ஏர்ன் பண்ணலாம். ஸோ சின்ன சின்ன டாஸ்க்குகளை கம்ப்ளீட் பண்ணிக்கொள்ளுங்க. கட்டாயம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏர்னிங் கொண்டு இதில் எடுக்கலாம். ஆனால் இந்த டாஸ்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணினீங்கன்னா தான் சரி. எவ்ரிடே டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதன் மூலமாக நீங்கள் இதில் ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். ஷார்ட் லிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஓப்பன் பண்ணி ஷார்ட் லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஸ்டார்ட்ன்றதை கொடுத்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த காயின்ஸுகளை கலெக்ட் பண்ணலாம். இதில் பாருங்கள், ஒவ்வொரு ஹெட்டுக்கும் வந்து 40 காயின்ஸ் கிட்டே இருக்குது. அதாவது BTCS என்ற ஒரு காயின் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை நாங்கள் கன்வெர்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ண உடனே இதில் வித்ட்ரா ஆப்ஷன் இருக்குது பாருங்கள்.
ஓகே, இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து பாருங்கள், வித்ட்ரோல் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நாங்கள் இதில் வித்ட்ரா பண்ணிக்கொள்ளலாம். ஸோ என்கிட்ட இருக்கிற காயின்ஸுக்கு வந்து நான் டிஆர்எக்ஸை மாற்றி எடுக்கலாம், அல்லது வேறு வேறு எந்த காயினாக எடுக்கணுமோ அந்த காயின்களை மாற்றி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ உங்களுடைய ஃபாசட் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கொள்ளுங்க வித்ட்ரோவில், அது உங்களுக்கு இலகுவாக வரும், விரைவாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதை விட வந்து பார்த்திங்கன்னா இதில் ஸ்வாப் இருக்குது. இந்த ஸ்வாப்பை கிளிக் பண்ணிங்கன்னா தான் உங்களோட கோயின்ஸுகளை வந்து நீங்கள் என்ன கோயினை மாற்றலுமோ அந்த கோயினை மாற்றிக்கொள்ளுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற கோயினுகளை நீங்கள் வித்ட்ரா பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி கோயினை மாற்றிக்கொள்ளலாம். அதான் அந்த ஸ்வாப்புன்றது. வாலெட்டை கனெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, கனெக்ட் பண்ணிட்டா நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இதில் 25 கோயின்னு சொன்னாங்க. இதில் பொலிகன் அதில் கூட நீங்கள் வித்ட்ரா பண்ணலாம். சொலானா, ஸோ வித்ட்ரா பண்ணக்கூடியதில் வித்ட்ரா பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பெரும்பாலும் 25 கோயினும் வேலை செய்யும், வித்ட்ரா பண்ணிவிடுங்க. இதில் ப்ரூஃப் வந்து எங்களோட டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணுறேன், வித்ட்ராவல் ப்ரூஃப். ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.